நேற்று வரை கோடி கோடியாக திரைத்துறையில சம்பாதித்து விட்டு இன்று அரசியலுக்கு வருகிறேன் என்று வருகிறார்கள். ஆனால் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் இந்த தினம் மக்கள் பணிகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வந்ததுமே அவருக்கு இந்த பதவி தரல. எண்ணற்ற மக்கள் பணிகளை ஆற்றி தான் இன்றைய தினம் அவருடைய உழைப்பை உழைப்பின் மூலமாக தான் இன்றைய தினம் அவர் வந்து துணை முதல்வராக வந்திருக்கின்றார்.
இவங்க வெறும் சம்பிரதாயத்துக்குன்னு வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, வந்து மலையில வந்து நிக்கிறாங்க.
யார் சம்பிரதாயத்தை எடுக்கிறாங்க, யார் உண்மையாக பணியாற்றுறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். அதாவது மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பணியை ஆதரித்தனால்தான் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலில் தந்தாங்க. அதற்கு முன்பாக மழையை சந்திச்சோம். சம்பிரதாயத்துக்கு தான் இவ்வளவு பெரிய வெற்றியை இன்றைக்கு தினம் மக்கள் தந்திருக்க மாட்டார்கள். VIJAY அவர்கள் திமுகவை தன்னுடைய அரசியல் எதிரி என்று சொல்வதாக கூறினீர்கள். எங்களை எதிர்த்து நிற்கின்ற அளவிற்கு அவர் தகுதி வாய்ந்தவராக நாங்கள் கருதவில்லை. ரஜினிகாந்தை வச்சு BJP கால் ஒன்று நின்றுட்டு ஒரு யுத்தியை வகுத்தாங்க, அது அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. இந்த தினம் VIJAY யை வைத்து எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை வீழ்த்திவிட என்று நினைக்கிறார்கள். அது நிச்சயமாக ஒரு பகல் கனவாக இருக்கும். மன்னராட்சி என்று சொல்வது வந்து அவருடைய வைத்தறிச்சலின் வெளிப்பாடு. சனாதனம் என்ற ஒரு சொற்சொடரை பயன்படுத்திய பிறகு இந்த இந்தியாவே இன்றைய தினம் அவரை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு கொள்கை கொள்கை வீரனாக அவர் வந்து இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய பணி மக்களுக்கான பணி.
தமிழக அரசியலை பொ- அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல காங்கிரஸும் திமுக அப்படின்னு இருந்தது. அப்புறம் காங்கிரஸ் திமுக AIADMK ன்னு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பாஜக அப்படின்னு மூ- மூணு அணியா பிரிஞ்சது. இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் VIJAY அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நாங்கள் வந்து எலெக்ஷன் வந்து கண்டஸ்ட் பண்ணோன்றாரு. அவர் வந்து நேரடியாக வந்து திமுகவை தான் தனது எதிரியா வந்து, ஆனால் பேர் சொல்லலை திமுகன்ட்டு, ஆளும் கட்சி அப்படின்னு வந்து சொல்றாரு.
VIJAY அவர்கள் திமுகவை தன்னுடைய அரசியல் எதிரி என்று சொல்வதாக கூறினீர்கள். நாங்கள் அவரை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை. எங்களை எதிர்த்து நிற்கின்ற அளவிற்கு அவர் தகுதி வாய்ந்தவராக நாங்கள் கருதவில்லை. அதை ஒரு பொருட்டாக நாங்கள் நினைக்கவில்லை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தன்னை அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன் என்று சொன்ன எத்தனையோ பேரை தாண்டி இன்றைய தினம் நின்று நிலைக்கின்ற ஒரு இயக்கமாக திகழ்கின்ற ஒரு இயக்கம். அதை நாங்கள் ஒரு பொருட்டாக கருதவில்லை.
துணை முதல்வர் அவர்களை வந்து ஈஸியாக அவர் வந்துட்டாரு, ஈஸியாக வந்து அவர் அதே மாதிரி வந்து aadhav arjuna அவரும் மன்னர் ஆட்சியாக நடக்குதுங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா.
அது மன்னராட்சி என்று சொல்வது வந்து அவருடைய வைத்தறிச்சலின் வெளிப்பாடு. இன்றைய தினம் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் udhayanidhi stalin அவருடைய பணியில் கண்டு தமிழகமே அவரை கொண்டாடுகின்றது. நேரம் காலம் பார்க்காமல் இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கின்ற ஒரு ஒப்பற்ற மக்கள் தலைவராக அவர் உருவெடுத்திருக்கின்றார். இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. நேற்று வரை கோடி கோடியாக திரைத்துறையில சம்பாதித்து விட்டு இன்று அரசியலுக்கு வருகிறேன் என்று வருகிறார்கள். ஆனால் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் இந்த தினம் மக்கள் பணிகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வந்ததுமே அவருக்கு இந்த பதவி தரல. அவர் பல்வேறு பணிகளை செய்து இயக்கத்தின் கட்டமைப்புகளை வலுப்படுத்தி இளைஞர் அணியை சிறப்பான முறையில் வழிநடத்தி எண்ணற்ற மக்கள் பணிகளை ஆற்றி தான் இன்றைய தினம் அவருடைய உழைப்பை உழைப்பின் மூலமாக தான் இன்றைய தினம் அவர் வந்து துணை முதல்வராக வந்திருக்கின்றார். இந்த தினம் பாத்தீங்கன்னா இந்த கடந்த மழை பாத்தீங்கன்னா அந்த மழை முற்றிலுமாக இன்று சென்னை வந்து எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் மீண்டு வந்தது என்றால் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் துணை முதல்வர் அண்ணன் udhayanidhi stalin அவருடைய பணிகள், அவருடைய முன்னெடுப்புகள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய சித்தாந்தம், அவர் வந்து இருக்கின்ற அந்த கொள்கை, இந்த அந்த கொள்கை உறுதி, அவரிடம் இருக்கின்ற கொள்கை உறுதி, அனைவரையும் அவர் அணுகின்ற ஒரு பாங்கு, கழகத்துறை வழிநடத்தி செல்கின்ற அவருடைய அரவணைப்பு, இதெல்லாம் வந்து எந்த ஒரு வளர்ந்து வருகின்ற எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கள். அதனால் அவர் உயர்ந்து நிற்கின்றார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சனாதனம் என்ற ஒரு சொற்சொடரை பயன்படுத்திய பிறகு இந்த இந்தியாவே இன்றைய தினம் அவரை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு கொள்கை கொள்கை வீரனாக அவர் வந்து இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த தமிழகத்தை வழிநடத்துகின்ற ஒரு வலிமை மிக்க தலைவனாக அண்ணன் udhayanidhi stalin இருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய பணி மக்களுக்கான பணி. அந்த பணியில நாங்கள் தொடர்ந்து சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக செயல்படுகின்ற அரசு மக்களுடைய வளர்ச்சியிலே மட்டும் கவனத்திருக்கிறது. மற்ற காரியங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இவங்க வெறும் சம்பிரதாயத்துக்குன்னு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, வந்து மலையில வந்து நிற்கிறாங்க, அதனால அவரும் வந்து சம்பிரதாயத்துக்கு கூட்டு வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்தாரு அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதுக்கு பதில்
யாரு யார் சம்பிரதாயத்தை எடுக்கிறாங்க, யார் உண்மையாக பணியாற்றுறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். அதாவது மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பணியை ஆதரித்தனால்தான் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலில் தந்தாங்க. அதற்கு முன்பாக மழையை சந்திச்சோம். சம்பிரதாயத்துக்கு தான் இவ்வளவு பெரிய வெற்றியை இன்றைக்கு தினம் மக்கள் தந்திருக்க மாட்டார்கள். மக்கள் அதை முடிவு செய்வார்கள்.
இப்போ aadhav arjuna அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம், அதாவது வந்து இந்த கூட்டணி உடைக்கணுன்ற ஒரு மும்முரத்துல தான் இருக்காங்களா?
இல்லை, அதாவது முதலாவது வந்து ரஜினிகாந்தை வச்சு BJP கால் ஒன்று நின்றுட்டு ஒரு ஒரு யுத்தியை வகுத்தாங்க. அது அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. இந்த தினம் VIJAY வைத்து எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை வீழ்த்தி விட வேண்டும் நினைக்கிறார்கள். அது நிச்சயமாக ஒரு பகல் கனவாக இருக்கும். நிச்சயமாக அவருடைய எண்ணம் பலிக்காது.
எதிர்கட்சி தலைவர் வந்து திமுக வந்து ஊழல் செய்யறாங்க எல்லாத்துலயுமே.
இல்லை, எதிர்கட்சி தலைவர் வந்து எப்பவுமே முன்னுக்கு முரணா பேசுவார். கடந்த இரண்டு நாளாக சட்டமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய விவாதங்கள் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிக்குள்ள தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும், தொலைக்காட்சியை செய்தியாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் வாதங்களாக செஞ்சிருக்காரு. அவர் யார் என்பது தெரியும். இந்த தினம் சிறப்பான முறையில் நாட்டை வழிநடத்தி மக்கள் முதல்வர் யார் என்று தெரியும். இதற்கெல்லாம் நாம் வந்து பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை.
முதல்வர் அவர்கள் வந்து ஒரு வட சென்னைக்குன்னு ஒரு தனியா வந்து ஒரு பட்ஜெட் ஒதுக்கி பண்ணாரு. அந்த வளர்ச்சி பணிகள் வந்து எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் தேவைப்படுதா? இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி என்னென்னலாம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு கேள்வியை கேட்டு இருக்கிறீங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சவுத் சென்னை, அந்த தென் சென்னை பகுதி தான் வளர்ச்சி அடைந்த பகுதியாகவும் மேம்பட்ட மக்கள் இருக்கின்ற பகுதியாகவும் கடந்த காலங்களில் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் அடித்தட்டு மக்கள், சாமானிய மக்கள், ஏழை எளியவர்கள், கூலி தொழிலாளிகள், இப்படி இந்த தரப்பட்ட மக்கள் வசிக்கின்ற இந்த வடசென்னை என்பது பின்தங்கிய நிலையிலே கடந்த காலங்களில் இருந்ததெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். தென்சென்னைக்கு இணையாக வடசென்னையும் மாற வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் எல்லா இடத்திலும் ஒரு சமமான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் வடசென்னைக்கு சிறப்பு கவனம் எடுத்து அதற்கான பலாயிரக்கணக்கான கோடிகளை இந்த வளர்ச்சிக்காக, வடசென்னையின் வளர்ச்சிக்காக ஒதுக்கி இருக்கின்றார்கள். அதன் மூலமாக எண்ணற்ற திட்டங்கள் இந்த தினம் வடசென்னையிலே அமைந்திருக்கிறது. வடசென்னையின் கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு என்பது படிப்படியாக மாறி வருகின்ற ஒரு சூழ்நிலையை எட்டி கொண்டு இருக்கின்றது. ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியை நான் சொல்லலாம். இன்றைய தினம் ஆர்கே நகர் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். தண்டையார்பேட்டை ரயில்வே கிராசிங், ரயில்வே இருப்பு பாதை அமைந்திருக்கின்ற பகுதி, ஒரு பக்கம் மேற்கு பகுதி, ஒரு பக்கம் கிழக்கு பகுதி என்ற இரண்டு பகுதியாக பிரிக்கலாம். அந்த மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நேதாஜி நகர், எழில் நகர், கொருக்குப்பேட்டை, அம்பேத்கர் நகர், ஜே ஜே நகர் என்று பல்வேறு நகர்கள் அடங்கிய பகுதியில் சற்றேறத்தாழ இரண்டு லட்சம் மக்கள் வசிக்கின்றனர். ஆனால் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மூன்று ரயில்வே கிராசிங் இருக்கிறது. Korukkupet railway crossing, Ezhil Nagar railway crossing, Nehru Nagar railway crossing. இந்த மூன்று ரயில்வே கிராசிங்ல பார்த்தீங்கன்னா இந்த அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த ரயில்வே கேட்டு மூடுகின்ற ஒரு சூழ்நிலை. மக்கள் பள்ளிக்கு செல்பவர்கள், பணிக்கு செல்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் மிகவும் அவதி அடைகின்ற ஒரு சூழ்நிலை கடந்த நாற்பது ஆண்டுகளாக இருந்தது. ஆனால் இதை இதை சரி செய்ய, இதற்கு ஒரு தீர்வு காண யாரும் முன்வரவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களியுங்கள், இந்த மூன்று இடங்களிலும் நிச்சயமாக மேம்பாலத்தை இந்த ஆட்சி அமைத்து தரும் என்று வாக்குறுதி அளித்தார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் இந்த கோரிக்கைகளை வைத்து இந்த தொகுதியில இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்று நேரு எழில் நகர் பகுதியிலே ஒரு சிறப்பான மேம்பாலம் அதிகபட்சமாக இன்னும் இரண்டு மாதங்களே முடிவருகிற சூழ்நிலைகளிலே ஒரு மேம்பால பணி அமைந்திருக்கிறது. அதே மாதிரி நேரு நகர், கொருக்குப்பேட்டை பகுதிகளிலே இன்னும் இரண்டு மாதங்களிலே அதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு பணிகள் துவங்க இருக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வளாகம் அந்த பகுதியிலே அனைத்து வகையான விளையாட்டுகள், உள்ளரங்க விளையாட்டு, வெளியரங்க விளையாட்டு என்று அனைத்து விதமான விளையாட்டுகளை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு அரங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. இரண்டு மாதத்தில் அந்த பணியை முடியப்பெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டேல் நகரில் இருக்கின்ற அந்த நீரூற்று நிலையம் தான் ஆர்கே நகருக்கு ஒரு நீர் ஆதாரம். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அன்று சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த அம்மையார் சரவணபாண்டியன் அவர்கள் காலத்திலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளிலே பெருகி வரும் மக்கள் தொகையின் காரணமாக அந்த நீரூற்று நிலையத்திலே வருகின்ற அந்த நீரானது இன்று போதாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பட்சத்தில் இந்த தினம் சட்டமன்ற உறுப்பினராக பதவியை பொறுப்பேற்றிருக்கின்ற நான் நம்முடைய தமிழகத்தின் முதல்வர்களிடம், துணை முதல்வர்களிடம் இதை கோரிக்கையாக வைத்து இன்றைய தினம் பாரதி நகர் பகுதியிலே அந்த பட்டேல் நகருக்கு இணையாக பதிமூணு எம்எல்டி கொள்ளளவு கொண்டுள்ள ஒரு நீரூற்று நிலையத்தை கொண்டு வருகின்ற பணி இந்த தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பணி முடிகின்ற பட்சத்திலே ஆர்கே நகர் ப பகுதியிலே வந்து குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு ஒரு நிரந்தர தீர்வு காண முடியும். அதே மாதிரி இந்த தண்ணீர் டேங்கர் லாரியிலே தண்ணீர் கொண்டு செல்கின்ற நிலையெல்லாம் மாற்றி அமைத்து அனைவர் வீட்டுகளிலும் குழாய்களிலும் தண்ணீர் வருகின்ற ஒரு மிகப்பெரிய தண்ணீர் புரட்சியை இந்த அரசு நடத்தவிருக்கிறது. அதற்கான பணி நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக சொல்ல விரும்புகின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டையார் நகர் பேருந்து பணிமனை ஐம்பது ஆண்டு காலம் பழமைவாய்ந்த பணி பணிமனை இந்த தினம் இந்த ஆட்சியில்தான் அந்த அதை மாற்றி அமைக்கப்பட்டு இந்த தினம் கட்டுமான பணிகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஏ கோயில் தெருவிலே கிட்டத்தட்ட இரண்டு ஏக்கரிலே இன்னொரு விளையாட்டு வளாகம் பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பாக அடுத்த மாதத்திலே அடிக்கல் நாட்டி பணிகள் துவங்க இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய லட்சுமி கோயில் திருவொற்றியூர் டி டிஹெச் லட்சுமி கோயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கன்ஜஸ்டடாக இருக்கும், வண்டியை போக முடியாது. சாலை ஓர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் செல்வதற்கு மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு பகுதி. கடந்த ஆட்சியாளர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. அந்த மெட்ரோ பணி நடக்கின்ற போது அதை சரி செய்யவில்லை. ஆனால் இப்போது இந்த ஆட்சியிலே மெகா சிட்டி என்கின்ற ஒரு ப்ராஜெக்டின் மூலமாக இந்த தினம் பார்த்தீங்கன்னா அந்த சாலைகள்லாம் விரிவாக்கம் படுத்தி அழகுபடுத்தப்பட்டு வியாபாரிகளுக்கு தொந்தரவு இல்லாமல் வியாபாரம் செய்வதற்கான அமைப்புகள்லாம் ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த ப்ராஜெக்டுக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டு போனால் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற பணிகள் இன்றைய தினம்.
இப்போ வந்து திமுக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்காங்க ஆட்சியில். ஆனால் வந்து தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டும் வந்து அவங்க வின் பண்ணதில்லை. இந்த வாட்டி இது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அவங்க வின் பண்ணுறதுக்கான சாத்தியம் இருக்கா
கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற வகையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு என்பது அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான அரசாக சீரிய முறையில் செயல்பட்டு வருகிறது என்பதை அனைவரும் பேசுவதை நாம் கண்கூடாக கண்டு வருகின்றோம். இந்த தினம் இந்த அரசால் பயன்பெறாதவர்களே இல்லை என்கின்ற அளவிற்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசாக, அனைத்து தரப்பட்ட மக்களையும் கை தூக்கி விடுகின்ற ஒரு அரசாக இந்த அரசு சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகின்றது. எண்ணற்ற திட்டங்கள் இந்த நான்கு ஆண்டுகளே மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் அறிவித்து அதை செயல்படுத்தி வருகின்றார். சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்கின்ற மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களின் தாரக மந்திரத்தை தன்னகத்தே கொண்டு செயல்படுகின்ற எங்களுடைய முதல்வர் அவர்களின் ஆட்சி பொற்கால ஆட்சியாக இந்த நான்கு ஆண்டு திகழ்ந்து வருகிறது. இது இன்னும் அடுத்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இது பிரதிபலிக்கும். நிச்சயமாக மீண்டும் கழகம் ஆட்சி அமைக்கும். மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக ஐயா தளபதி அவர்கள் வருவார் என்பதிலே எந்த அளவும் எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது.
சார்? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் விளையாட்டு துறையில் நல்லா இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் வகையில். இப்போ வந்து ஆர்கே நகரில் பர்டிகுலராக இப்போ துணை முதல்வர் அவர்களும் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. அப்போது விளையாட்டுத்துறை சார்ந்து என்னென்ன மேம்பாடு பண்ணி இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கு
இதுவரை வந்து இல்லாத ஒரு அளவில் நாற்பது ஆண்டுகளில் ஆர்கே நகரிலே நாலரை ஏக்கரிலே ஒரு விளையாட்டு வளாகம். அதில் வந்து கிரிக்கெட் வலைப்பயிற்சி, கால்பந்தாட்டம், கூடைப்பந்து, வாலிபால், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா indoor games, boxing, chess, carrom board, ஒரு ஐயாயிரம் பேர் உட்காரக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம், பேட்மிண்டன், இப்படி அனைத்து ஸ்கேட்டிங் உள்ளிட்ட அனைத்து விளையாட்டுகளையும் உள்ளடக்கிய சென்னையிலே வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விளையாட்டு அரங்கம் ஆர்கே நகரில் தயாராகி கொண்டிருந்தது. அந்த பணி முடிக்கின்ற தருவாயில பார்த்தீங்கன்னா இன்னொரு திட்டத்தை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பாக முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது ஒரு நம்முடைய ஏஐ கோயில் பகுதியில் அந்த விளையாட்டு திடல் அந்த வளாகம் அமையவிருக்கின்றது. அந்த பணிகள் அடுத்த மாதம் துவங்கவிருக்கின்றது. இரண்டு விளையாட்டு வளாகம் இல்லாமல் இன்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலே இருந்து ஒரு சிலம்பம் பயிற்சி மையத்தை இந்த நாற்பத்தி இரண்டாவது வார்டில் அமைக்க இருக்கின்றோம். இப்படி விளையாட்டுக்கு ஊக்கம் தருகின்ற ஒரு தொகுதியாக இன்றைய தினம் விளையாட்டுக்கான ஒரு தொகுதியாக ஆர்கே நகர் மாறிக்கொண்டு வருகிறது. இன்னும் ஓராண்டுகளில் இந்த பணிகள்லாம் முடிவுகின்ற பட்சத்தில் அனைத்து விதமான அந்த தொகுதியில மட்டும் இல்ல, அருகாமையில் இருக்கின்ற மற்ற சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களும் பயன்பெறுகின்ற ஒரு களமாக ஆர்கே நகர் திகழும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இந்த வடசென்னையை பொறுத்த வரைக்கும் கொடுங்கையூர் டம்ப் யார்டுன்றது மிகப்பெரிய ஒரு கரையா இருந்த மாதிரி இருந்தது. கிளியரா வந்து எல்லாமே ரீசைக்கிள் பண்ணி மேலும் வந்து அந்த இடத்த வந்து குப்பை கொட்டாம மறுசுழற்சி பண்ண மையமா அது எப்போ ஆகும், அது முழுமையாக நிறைவேறது எப்போ சார் நடக்கும்?
பத்தாண்டுகள் AIADMK ஆட்சி நடந்தது, அப்போதும் இந்த பிரச்சனை இருந்தது. இதை பற்றி அவர் கவலைப்பட்டாங்களா? இதற்கான நிதியை ஒதுக்கி அதற்கான பணியை துவங்கி அந்த அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முற்படனா இல்லை. ஆனால் கழக ஆட்சி அமைந்தவுடன் அந்த ஓராண்டுக்குள்ளாக அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு இன்றைய தினம் நீங்களே போய் நேரடியாக பார்க்கலாம். அங்கே இருக்கின்ற கழிவுகளெல்லாம் அகற்றப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, அவையெல்லாம் மறுசுழற்சி செய்து மாற்றுப் பொருளாக உருவாக்குவதற்கான அந்த பணிகள் துவங்கி இருக்கிறது. சுகாதாரம் மேம்படவும் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இருக்கின்ற உடல் ரீதியாக ஏற்படுகின்ற அந்த உடல் நலக்கேடுகளை தீர்வு செய்கின்ற வகையில் அந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு இன்றைய தினம் அந்த பணிகள் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
இந்த ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதியும் நம்மளுக்கு வந்து கவர் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து ராயபுரம் தொகுதி எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் இருந்தார். அவர் லாஸ்ட்டாக ஒரு பேட்டில் வந்து சொல்லும் போது வந்து பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வந்து ஏமாத்திட்டாங்க.
இந்த தினம் இன்று மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் கடந்த காலங்களிலே அந்த பகுதியிலே என்ன வளர்ச்சி பணிகளை செய்தார்கள் என்பதை நான் கூறுவதை விட நீங்கள் சென்று அந்த மீனவ மக்களை கேட்டு பாருங்கள். இன்றைய தினம் கழக ஆட்சியிலே சட்டமன்றத்திலே முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது நூறு கோடி ரூபாயில் காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை அதிநவீன வசதிகள் கொண்ட துறைமுகமாக மாற்றுவதற்கான பணிகள் துவங்குவதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே சென்னை துறைமுகம் துறைமுக பொறுப்பு கழகமும் இன்றைய தினம் மாநில மத்திய அரசுகளும் இணைந்து அந்த பணிகளை துவங்கி இருக்கின்றன. நூறு கோடி ரூபாயிலே மக்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவை, அந்த துறைமுகத்தை எப்படி நவீனப்படுத்தினால் அது சிறப்பான முறையிலே ஒரு சர்வதேச துறைமுகமாக மாறும் என்கின்ற ஆய்வுகள்லாம் எடுக்கப்பட்டு அந்த பணிகள் இன்றைய தினம் துவங்கப்பட்டு நூறு கோடி ரூபாயில பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசிமேடு கடற்கரையை ஒட்டி நம்முடைய சுங்கச்சாவடி முதல் காசிமேடு என் ஃபோர் காவல் நிலையம் இருக்கின்ற அந்த சீஷோர் ஓரமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நடைப்பயிற்சி மக்கள் காலையிலே வந்து நடைப்பயிற்சி செய்கின்ற ஒரு நடைப்பயிற்சி தளத்தை இந்த தினம் அமைக்கின்ற பணி இன்று நடைபெற்று வருகிறது. கடந்த காலங்களில் அளிக்கப்பட்ட மானியங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மீன்பிடி தடை காலத்திலே கடந்த காலத்திலே வந்து ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையிலே இந்த ஆட்சியில் எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லி கொண்டுள்ளார். அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் செயல்படுகின்ற, அனைத்து பிரிவு மக்களுக்கும் செயல்படுகின்ற ஒரு முதல்வர் தான் நம்முடைய முதல்வர்களை விட அவருடைய ஆட்சியிலே இன்னும் பல நன்மைகளை மீனவர்கள் அடைய இருக்கிறார்கள் என்று பெருமை பொங்க கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நீ மீண்டும் நீங்கள் வந்து இந்த ஆர்கே நகருக்கு எம்எல்ஏ வானா உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், எனக்கு இதெல்லாம் இன்னும் பண்ணணும், இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மக்களுக்கு நான் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எந்த விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது, நான் இதை கண்டிப்பாக பண்ணி ஆவேன் அப்படின்னா?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இல்லாத பணிகள் இன்றைய தினம் ஆர்கே நகரிலே இன்றைய தினம் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆர்கே நகரில் உள்ள அனைத்து சாலைகளும் செப்பனிடப்பட்டு இன்றைய தினம் அந்த சாலைகள் எல்லாம் போடப்பட்டு வருகிறது. இன்னும் ஓராண்டு காலத்துக்கு ஓராண்டுக்குள் முற்றிலுமாக அனைத்து சாலைகளும் சீர் செய்யப்படும் படுகின்ற ஒரு சூழ்நிலையை நோக்கி ஆர்கே நகர் சென்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மழைநீர் கால்வாய்கள் அனைத்து பகுதி எங்கெங்கே தண்ணீர் தேங்குகிறது அனைத்து இடங்களிலும் மழைநீர் கால்வாய் போடுகின்ற பணி சற்றேறத்தாழ ஒரு எழுபது பர்சன்ட் முடிந்த முடிந்த நிலையில் உள்ளது. இன்னும் ஓராண்டு காலம் முற்றிலுமாக அனைத்து பணிகளும் முடிகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மின் விளக்குகளாக இருந்தாலும் அதே மாதிரி பள்ளிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்விக்கு ஆர்கே நகரில் உள்ள செரிய நகர் பள்ளி நீங்கள் போய் பாருங்க, இந்த தினம் சிறப்பான முறையிலே புதிய கட்டிடம் அமைக்கப்பட்டு இந்த சீர் செய்யப்பட்டிருக்கிறது. பட்டேல் நகர் பள்ளி புதிய கட்டிடம் பிரம்மாண்டமான அளவிலே புதிய கட்டிடம் செய்து சீர் சீர் அமைக்கப்படுகிறது. இப்போ வருகின்ற அடுத்த மாதத்திலே வந்து புத்தா பள்ளி என்று சொல்வார்கள். இந்த நம்முடைய மகாராணி திரையரங்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த மாநகராட்சி சென்னை பள்ளியும் இந்த தினம் புதிய கட்டிடம் அமைத்து செய்கின்ற ஒரு பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கார்னேஷன் நாற்பத்தி ரெண்டாம் வார்டில் இருக்கின்ற கார்னேஷன் பள்ளி, ஆர்கே நகரில் உள்ள அனைத்து பள்ளிகளும் சீரமைக்கப்பட்டு புதிய கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு புது பொலிவுடன் அமைக்கப்பட்டு கழிவறை வசதி, குடிநீர் வசதிகள் அமைக்கப்பட்டு இன்றைய தினம் ஆர்கே நகரில் இருக்கிற பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி கிடையாது, அனைத்து பள்ளிகளும் என்னால் சவால் விட்டு சொல்ல முடியும். நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், கடந்த காலத்தில் இருந்த பள்ளிகள் எப்படி இருந்தது, இந்த தினம் ஆர்கே நகரில் இருக்கின்ற பள்ளிகள் எப்படி இருக்கிறது நீங்கள் வந்து நேரடியாக சென்று ஆய்வு செய்து பாருங்கள். ஒவ்வொரு பள்ளியிலும் புதிய கட்டிடங்கள், ஒவ்வொரு பள்ளிகளும் அனைத்து அடிப்படை வசதிகள் எழிலூர இன்றைய தினம் இந்த பள்ளிகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சாதனை இந்த அரசு செய்திருக்கிறது. அதற்கு நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து கழக ஆட்சி தான் அமையும், தொடர்ந்து ஆர்கே நகரில் கழகம் தான் வெற்றி பெறும். இன்னும் பல பணிகள் ஆர்கே நகரில் நடைபெறும். இன்றைய தினம் ஆர்கே நகர் வந்து எங்களுடைய ஆரம்ப முழக்கம் என்றது எழில்மிகு ஆர்கே நகர், ஒரு ஹேஷ்டாக் மாதிரி வச்சு அது முழக்கமாகணும். நிச்சயமாக எழில்மிகு ஆர்கே நகராக இது மாறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
முதல்வர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சொன்னார், எல்லாரோட நம்பரும் வந்து ஓப்பனாக இருக்கணும், மக்கள் வந்து அணுகுற முறையில் எல்லாருமே இருக்கணும், எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி அமைச்சர்களாக இருந்தாலும் சரி அப்படின்ட்டு.
பொதுவாகவே எல்லாம் பப்ளிக் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, குடிநீர் பிரச்சனை, குடிநீரில் கழிவுநீர் கலந்துருக்கு சில இடங்களில், சில இடங்களில் வந்து அந்த மேனுவல் டோர்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு, மின்சாரம் போயிருக்கு. எந்த குறைகளாக இருந்தாலும் அதிகாரிகளிடம் பேசுவதை விட நேரடியாக சட்டமன்ற உறுப்பினருடைய எண் தொகுதியில் உள்ள அனைவரிடமும் இருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறிலிருந்து நூற்றி ஐம்பது பேர் எனக்கு தொலைபேசியை தொடர்பு கொள்வார்கள். அத்தனை பேருக்கும் நான் அவருடைய அந்த தொலைபேசியை நான் வந்து தொலைபேசியின் வாயிலாக அவருடைய பேசி சம்பந்தப்பட்ட துறைக்கு அதை தெரிவித்து அந்த பிரச்சனை முடிந்தவருக்கு அவர் ஃபோன் செஞ்சு அந்த பிரச்சனையை முடிவுற்றதா என்று நான் கேட்கின்ற ஒரு வழக்கத்தை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். மக்களோடு இருக்கின்றோம், மக்களோடு இருக்கின்றோம். அது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம்.
ஒரு சில எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த இடம் இதுவாக இருக்கும். ஒரு ஒரு காலம் கடந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு தென் சென்னைக்கோ அது மாதிரி போயிடுவாங்க. நீங்கள் இப்போ ஆர்கே நகரை சார்ந்தவர் தான், வட சென்னையை சார்ந்தவர் தான் நீங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் இங்கேயே இருப்பீங்களா? இந்த மாதிரி
முன்னாள் அமைச்சர் அவர் ஆரம்ப காலத்திலே அவர் போயிட்டாரு. ஆமாம், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து ராயபுரத்தில் தான் இருக்கிறாரு. நானும் இந்த இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். இங்கே இருப்பதான் தான் வந்து நாங்கள் வந்து ஒரு பெருமையாக கருதுகின்றோம். இங்கே இருப்பது தான் வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை எங்களால் எளிதாக அணுக முடியும், மக்களும் எங்களை எளிதாக அணுக முடியும். நான் ஒரு சாதாரணமான ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்தவன். இங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை மக்கள் சொல்லி தெரிவதை விட நேரடியாக நானே கண்கூடாக கண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் மக்களுக்கான ஒரு ஒரு பிரதிநிதியாக இருந்து பணியாற்றுவது, இங்கிருந்து பணியாற்றுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கு தான் இருப்பேன், மக்களோடு தான் இருப்பேன்.
ஆனால் நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்களோட படிப்பு, அந்த பள்ளி வாழ்க்கை, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் சென்னையில் வந்து இதே பகுதியில் தான் பிறந்து வளர்ந்தவன். நம்ம வண்ணாரப்பேட்டையில் இருக்கின்ற பிஏகே பழனிசாமி பள்ளியில் தான் என்னுடைய கல்வி படிப்பை முழுவதுமாக முடித்தேன். பின்பு தியாகராயா கல்லூரியிலும், அதற்கு பின்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும், அதனைத் தொடர்ந்து பட்டப்படிப்பும் நான் முடித்தேன். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வட சென்னை, இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய தண்டையார்பேட்டை பகுதி தான்.
இப்போ நீங்கள் இந்த கட்சியிலேருந்து எப்போ இணைந்தீங்க? உங்கள் இந்த கட்சியோட பாரம்பரியம் வந்து எப்படி உங்களுக்கு இணைச்சதுங்கண்ணா?
இல்லை, என்னுடைய தாத்தா அப்பா உள்ளிட்ட அனைவரும் இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள். வாழையடி வாழையாக எங்கள் குடும்பமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்ற ஒரு குடும்பம்தான். அந்த அடிப்படையில் உணர்வை பெற்று அன்றைய தினம் இளைஞரணியிலே நம்முடைய முதல்வராக இருக்கின்ற ஐயா தளபதி அவர்களின் அந்த ஆற்றலையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய செயல்திறனையும் கண்டு வியந்து முதலில் அவருக்கு ரசிகராக மாறி பின்பு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய இளைஞரணி செயலாக இருக்கின்ற அண்ணன் udhayanidhi stalin அவர்களுடைய பணிகள், அவருடைய செயல்பாடுகள், அவர் வந்து அனைவரையும் அணுகுகின்ற பாங்கு, இளைஞர்களுக்கு அவர் தருகின்ற ஊக்கம், அனைவருக்கான தலைவராக அவர் வளர்ந்திருக்கிற அந்த விதம் எங்களை வெகுவாக ஈர்த்து இன்னும் வேகமாக இந்த இயக்கத்திலே பணி செய்ய எங்களை அவர் ஒரு உந்து சக்தியாக இன்றைய தினம் இருக்கின்றார் என்று சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இவ்வளோ நேரம் உங்களோட நிறையா ஒர்க்கு நடுவில் வந்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்தது மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.